இப்போ அது எண்பது கேட்டு போய் போகணும்.
நேத்தியல் அதுகளுக்காக தான் நூற்றி நாற்பது கிலோவுக்கு மேலே இருக்கும்.
தாய் தமிழ் உறவுகள் வணக்கம். நாங்கள் என்ன காணொலி பார்க்க போறோம்டா, அளவெட்டி தெற்கு இழந்த இழந்தவட்டி வைரவ இல்லை இன்றைக்கு வந்து வேலி கிடாயில் வந்து காட்சிப்படுத்திருக்கோம். அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறது முதல்ல சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட் தர வேணும், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்கோ. வாங்க காணொலிக்கு செல்லலாம். இங்கே ரெண்டு கடை கட்டியிருக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், ஜெயக்குமார்.
எத்தனை வருஷமா நீங்க கிடாய் வளர்க்குறீங்க?
நாங்கள் இப்போ ஒரு எட்டு பத்து வருஷத்துக்கு மேலே வளர்க்குறோம்.
என்ன ரீசனுக்காண்டி இந்த ஆடுகள் வளர்த்து இப்படி வெளியே கொண்டு போறீங்க?
இதில் சும்மா இது பாரம்பரியம் முந்தி அதோட நாங்கள் இந்த கோயில் வேலிகள் நேத்தியல் இருக்கு, அதுகளுக்காக தான் இதை வளர்க்குறது.
இது எத்தனை லட்சம் வரை இப்ப இந்த கடை?
இது இப்போ ரெண்டரை லட்சம் ரூபா முடிப்பில் நிற்கும். மூணு இது மூன்றரை, அது ரெண்டரை லட்சத்தில் நிற்கும்.
அது கேட்டிருக்கீங்க.
ஆமாம்
அப்ப நாளைக்கு அப்படியே பின்கோண்டியன் அதுலயே வச்சு.
ஆமாம் ஆமாம். அது நாங்கள் உயிர் பெறமதிட்ட விலை தான் அது. பேந்து சில வேளைகளில் பேந்து நிறைய அப்படி என்று பார்க்க குறைய வைக்கலாம், அது வேற பிரச்சனை. இது இதுகிட்ட இதெல்லாம் இப்போ ரெண்டரை வருஷமா நிற்கிது.
எத்தனை வருஷம் இருப்ப? ரெண்டு வருஷமா.
ம் ஆ குட்டியிலேருந்து
குட்டிலேருந்து வளர்க்குறீங்களா இடையில வேணாதோ? என்ன இனம் இது?
இது யமுனா பேரி.
யமுனா பாரு. எத்தனை கிலோ வரும் ஆள்?
இது இப்படிய புல் நிறையன்னா நூற்றி நாற்பது கிலோவுக்கு மேலே இருக்கும்.
நூற்றி நாற்பது கிலோ வரும்.
ம்
சரி அண்ணா, நன்றி.
சரி, நன்றி.
இந்த கிடா வந்து நூற்றி நாற்பது கிலோவா. இது கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் இந்த கிடா வளர்த்ததா. இங்க பாருங்க, சணல் கிடா ஒன்று நிக்குது. என்ன விலை இந்த ஆடு? ஒன்றரை. எத்தனை வருஷம் ஆடு?
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷம் ஆடு. இவர்
அதுக்கு ஒரு ஒன்றரை வருஷம்.
எவ்வளவு?
ஒரு ஒன்று முப்பது.
குட்டி மாய கடை ஒன்று முப்பதுன்றீங்க?
ஒரு அப்படித்தான்.
ஒன்று முப்பதாம் இவர. வட்டி நபரா எவ்வளவு போகும்?
அந்த கிட்டத்தட்ட போகும். ஒன்று ஒன்றுக்கு மேலே போகும்.
சரி, நாளை காலமே வந்து கோயிலில் பாக்குறேன் தானே பார்ப்போம். ஆடு இப்பதான் கட்டி கொண்டு இது படுது. அடுத்த வரையும் கொண்டு வருவீங்க கட்டுறதுக்கு. ரெண்டு பேர் கட்டி கிடக்கு. என்ன விலையில கேட்டு பார்க்க. பட்டு கட்டிக்கணும், பட்டு கட்டிக்கணும் ஆட்டுக்கு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வருஷம் கிடையாது?
இது நாலு வருஷம்.
நாலு வருஷம்.
ஆ,
எத்தனை விலை ஒரு மாதிரி நிற்கிதாள்?
ரெண்டரை லட்சம்.
எத்தனை என்ன மாதிரி அதுக்கு கொடுத்தாச்சோ?
ஐயோ இல்லை, வட்டி தான்.
வட்டி தான். என்ன இனம் இது?
இது யமுனா பாரு.
அங்கால நிற்கிறது
அதையும் யமுனா பாரு.
கட்டியா நிற்கிறது, உயரமா இருக்குது.
ஆள் கட்டியா.
நீங்க எத்தனை வருஷம் அந்த வேள்வியை வேள்விக்கு இந்த கிடையாது வளர்க்குறீங்க?
இடம் இது இடத்தை சொல்லிடுறேன்.
அளவெட்டி மேற்கு சம்பளம்.
நாங்க இது வரைக்கும் பார்த்து நாங்கள் அந்த மாதிரி கிடா பெரிய கிடாயில முதல் பார்த்த மாதிரி. ஓ அங்கெல்லாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஏழு லட்சம்னு சொல்லி கொண்டேன். அப்படி கிடாயில ஒன்றும் பார்க்கல. இப்ப இங்க பொதுவாக ரெண்டரை லட்சம் மூணு லட்சம்னு போய் கொண்டிருக்குது. பாப்போம் என்ன மாதிரி கிடாயில் இனி இப்போ இனி தான் கூட கட்டுப்படும் விலையாக தான் கட்டிவினோம். பாப்போம் என்ன விலையில இருக்காண்டு. நீ என்ன நினைக்கிறீர்?
அந்த அண்டைக்கு பார்த்த மாதிரி வருமோ இல்லையோ தெரியல, எல்லாம் சின்ன சின்ன அனுப்பிடு.
சரி பாப்போம். சணல் கிடா இதுல சணல் கிடான்னு கட்டி கிடக்கு. ஆனா கொம்பெல்லாம் சிவத்த காவி குங்குமம் காவியில குங்குமம் அடிச்சு கிடக்கு. இந்த மாடுகள் கட்ட போயினோம். அதுக்கு தான் அண்ணா கம்பி ரீ கொண்டிருக்கணும், உமி போடினோம். இதுவரை நாளும் எத்தனையோ வேள்வி பார்த்துருக்கிறேன். இங்கே தான் இந்த சைஸ் ஒரு சணலாடு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கிடாயில் கட்டி கொண்டிருக்கேன். மூன்றாவது கிடா வரப்போது. இப்போவே கிடாயில பார்க்கறதுக்கு ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஆட்கள் கணக்க பேர் வந்துட்டினோம், இன்னும் வந்து கொண்டிருக்கணும். சரி, யமுனா பாறை கிடான்னு வந்து கொண்டிருக்குது. தங்க மாலையெல்லாம் போட்டு ஆடை காட்டி கிடக்கு. ஆனால் இங்கே பெரும்பான்மை வந்து சணல் கிடா தான் கூட எல்லா இடம் நிற்குது. இது அநேகமா நாளைக்கு ஏலம் போகும்னு நினைக்கிறேன் இந்த கடை. எனக்கு இங்க வேள்வி என்று விதுதான் சொன்னது. விதுண்ட சேனல் வந்து முதல் சேனல் ஹெக் ஆயிட்டு இப்ப விது வந்து புது சேனல் வந்து செய்து கொண்டிருக்குது.
விது டாட் விது பிளாக் விது பிளாக்
விது ஆஹ் விது பிளாக் புது சேனல். அவருடைய சேனல் லிங்க் நான் கொமெண்ட்ல போடுறேன். நேரம் பார்க்க விரும்பினா பார்த்து விதுவுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இங்க இந்த இடம் ஃபுல்லாவே சணலாடு தான் கட்டி கிடக்கு. ஜமுனா பாரிகள் எல்லாம் குறைவு, ஃபுல்லாவே சணல் தான். ஆள் கீழே படுத்துட்டார். அங்காலையும் ஒருத்தர் நின்று சுழண்டு ஒன்று நிற்கிறார். சரி மச்சான், என்ன ஆளுடா? இங்க பார், இங்க பார், இங்க பார் மச்சான். டே என்ன பார்க்க வந்து ஓடிடுது. வண்டியை பாருங்க, எந்த பெரிய வண்டி இருக்குது.
இதுக்கு பெரிய ரோமத காணையில. ஆனா ஓகே, அப்படியே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வரும். எவ்வளோ அண்ணன் இந்த கடை? எவ்வளோ இந்த கடை? எவ்வளோ இந்த கடை வரும்?
ஒரு ஒன்று இருபது.
ஒன்று இருபது. அவர்
அதை வந்து அதில் வைக்கும், வந்து அதில் வைக்கும்.
ஆ அப்படி விற்குமா? ஆனா இது நல்லா பெருசா இருக்கு, அது கொஞ்சம் சின்னதா இருக்கு. சணல்ல இது வேற வேற இனமோ?
இது வந்து ஒரு உயர்ந்த இனம், கட்டை இனம், அவ்வளோ.
கட்டை. சரி அண்ணா. இங்க இந்த விட ரெண்டு ஜமுனா பாரி உயர்ந்தது நிக்குது. இது வெள்ளையர், இதுல புரோனும் சாம்பலும். இது விட்டு இதுவா ஆட்டுக்கு பலி கொடுப்பேன் தள்ளி விட்டு. மோனாஸ் ஒரு ஆளை போக்கஸ் பண்ணி விடு. கிட்ட அப்படிங்க தைரியமா. ஆ ஆ சும்மா நிக்குது. என்ன விலை இந்த கடை?
ஒன்றரை லட்சம்.
இவர்?
இதுவும் அப்படித்தான் வரும், ஒன்றரை வரும்.
ஆனா இது அந்த இப்படி கொஞ்சம் தோலா நிக்கிறது ரச்சி விழுமன்னு சொல்றேன், உடம்பா நிக்கிறது ரச்சி விழான்னு சொல்ற, அது என்ன உண்மையோ?
அது இது மெல்லிய தோல்கள்.
ஓ
மெல்லிய தோல்னா ரஜ்ஜி விழும். மயிர் சடையண்டா ரஜ்ஜி விழாது.
ஆ என்ன ரீசனுக்காண்டி அது அப்படி
அது மயிரண்டா அது கிடையாது, பொலிவை காட்டும்.
பொலிவை காட்டும் ரச்சி விழாது.
பொலிவை காட்டும் உள்ள இதாண்டம். இது அது மெல்லிய சடை.
இது எத்தனை கிலோ வரும்?
இப்படியேயோ இப்படியே பார்த்தா இப்படி ஒரு எழுபது.
ஓ எழுபது வரும். உரிச்சோ இல்லை உரிக்காமலோ?
இப்படியே முழு உயிரை உயிரோட. உயிரோட.
ஆ உயிரோட உரிச்சா எவ்வளோ வரும்?
ஒரு சாறு வாசியத்தானே முப்பத்தஞ்சு கிலோ, முப்பத்தெட்டு கிலோ அப்படிதான் வேற தேவம் கூட தானே.
இவர்?
அதை விட ரெண்டும் கிட்டத்தட்ட கன வித்தியாசம் வராது. ஒவ்வொரு கிலோ ரெண்டு கிலோ வித்தியாசம்.
ஆ எத்தனை வருஷம் ஆக்கள்?
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல. அது ஆறு பல்லு, இது நாலு பல்லு.
ஓ நாலு ரெண்டு வருஷம்.
ஓ.
குட்டிலேருந்தே வளர்க்குறீங்களா இடையில பண்ணி வளர்த்த நீங்க? ஆ ஓகே, சரி அண்ணா, நன்றி. இதுல ஒரு கிடா நிக்குது. ஐயா மாமா தான் வச்சிருக்கிறேன். ஐயா எத்தனை வருஷமா இந்த கிடா வளர்க்குறீங்க?
ஆ?
எத்தனை வருஷமா இந்த கிடா வளர்க்குறீங்க?
ஒன்றரை வருஷம்.
என்ன விலை ஆள்?
இது இப்போ அது எண்பது கட்டுப்பாடு போகணும்.
எண்பது கேட்டா கொடுக்கல, நாளை வெட்டி தான்.
கேட்டவ. ஓ, வட்டி தான் கோயில்.
என்ன நேத்திக்கு வளர்க்குறீங்களோ?
ஓ.
ஏ, ஒரு ஆள் தான் இந்த வருஷம்?
என்னவா?
ஒரு ஆள் தான் வளர்க்குறீங்க? ஒரு ஆடான இந்த வருஷம்?
ஓ.
சரி ஐயா.
ஐயா என்ன பேர்? தேவதாசன். தேவதாசன்.
தேவராசா ஐயா அந்த ஆடு உப்பவே வந்து எண்பதாயிரம் ரூபா கேட்டிருக்கணுமா. இது யமுனா பாரி ஆளுக்கு மஞ்சள் தண்ணியெல்லாம் போட்டு குளிக்க வாத்திருக்கிற போல நடக்குது.
என்ன மாதிரி அங்க சொன்னீங்க சின்ன கடையில இருக்குன்னு, இப்போ என்ன மாதிரி ஓகேயா?
அங்கே நாங்கள் முன்னுக்கு பார்த்த இடமெல்லாம் வந்து குட்டி குட்டி கிடையாது இருந்தா இப்ப எல்லாம் பெரிய, நாங்கள் பழைய வீடியோஸில் பார்த்த மாதிரி பெரிய பெரிய கிடையாது.
அப்ப என்ன செய்வோம்? ஒண்டா ஓண்டுவோமோ?
மீண்டும் மீண்டும் வீடியோ பார்க்கறவங்க இருப்பாங்க, என்னடாப்பா கிழமைக்கு ஒரு ஆட்டு வீடியோ போடுறாங்க, ஒரே ஆடு அடிச்சு தின்றாங்க நினைக்க போறாங்க.
கிழமைக்கே ஒன்று இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு எடுக்கணும்னு நினைக்கிறேன். இங்க ரெண்டு கருத்த கடை நிக்குது, ஆனா சடையோட நிக்குது.
தனி கருப்புல ஒரு கிடையாது நினைக்கிறது.
இது தனி கருப்பு ஒரு வெள்ளை கிடக்குது களத்தடியில. அதே மாதிரி இஞ்சாலை
வித்தியாசமான முறையில அந்த கிடையாது ஜமுனா பேரியா வித்தியாசமான இதுல நல்ல சரியா நிக்குது என்ன?
இஞ்சால நல்லா உயர்ந்தாரு. ஓ நல்ல சடையும். ஓ
நாங்க கனால வந்து இருக்கோம். எத்தனை வருஷமா தங்கச்சி? தங்கச்சி
இந்த கடை எவ்வளவு லட்சம் போகும்?
ஒரு மூன்று ரூபா, மூணு லட்சம், மூணு லட்சம்.
அது
அதாரு கொஞ்சம் மட்டும் ரெண்டு ரெண்டரை ரெண்டரை.
இன்னும் ஒரு மூன்று பேர் நிக்கணும். நீங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அதோட தொடர்ந்து காணொலியை ஸ்கிப் பண்ண பார்த்துக்கொண்டிருங்கோ. வீடியோ இன்னும் இன்ட்ரெஸ்டாக போய்கொண்டிருக்கும். அங்கால அங்காலே கிடையாது நிற்கிது, என்ன விலை எப்படி போய்கொண்டிருக்குன்னு பார்ப்போம். வாங்க காணொலிங்க ஃபுல்லாக பார்த்துக்கொண்டிருக்கோம். பெரிய முறுப்படியல் எவ்வளவு பெருமைன்னு கேட்டு பார்ப்போம். அதே மாதிரி இங்காலேயும் ஒன்று நிற்கிது, என்ன நெஞ்சு மட்டத்துக்கிட்ட நிற்கும். மற்ற அங்கால ஒரு சுத்த வள்ளி ஒன்று நிற்கிது. இது எனக்கு டவுட், இது என்ன கொம்பு என்ன ஒட்ட கொம்பு சுருண்டு மட்டும் கொம்பு நேரம் இருக்கு.
நினைக்கிறேன் பிறப்புல இருந்து அப்படி வந்திருக்கும் தெரியல.
நானே ஏன் சுருட்டி வழி போடணும் நம்மள சின்ன
சரி,
இங்க மற்ற இந்த காலில் மொத்தத்தை பாருங்க. ஓ நல்ல மொத்தமா இருக்குல்ல. இந்த கிடா ஒரு வித்தியாசமா இருக்கு. காலில நல்ல மொத்தமும் நல்ல ஒரு பெருத்துதான் இருக்கு.
ஆனா கொஞ்சம் முன்பட்டு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு. ஓ இப்ப எங்களுக்கு இவர் தான் நாட்டை பற்றி சொல்ல போறாரு. ஆ சொல்லுங்க.
என்ன என்னத்தை
கடைசியா படிக்க வந்தபடினா கடைசியா ஆட்டுல ரிவ்யூ கேட்க விட்டுட்டாங்க. சரியா கவலைப்பட போதாங்க. இது எத்தனை லட்சம் என்ன இந்த கடை?
இது
இந்த கடை
இது வந்து ஒன்று அறுபது.
அவர்
அதுக்கு வந்து மூன்றரை.
மூன்றரை. அது எத்தனை வருஷம்?
அது ரெண்டு வரும்.
இவர்
இது வந்து ஒன்றரை வரும்.
எத்தனை பல்லு அதை போட்டுட்டு?
அது வந்து ஆறு வரும்.
இவர்
இது வந்து மூன்று வரும்.
மூன்று பல்லு. எத்தனை கிலோ வரும் இது?
இது வந்து முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
உரிக்கா? அது
அது வந்து ஐம்பத்தஞ்சு கிலோ வரும்.
உரிக்கா. உப்ப எப்படி நீங்க உயிரோட ஒரு நூற்றி ஐம்பது
நூற்றி ஐம்பது கிலோ வரும்.
நூற்றி ஐம்பது கிலோ வரும். சரி, நன்றி. இதுலயே ஒரு கடை நிக்குது, தான் நிக்கிற கேஷுவலா நிக்குது பாயா மாதிரி. இந்த கடை எவ்வளவு? இந்த கடை எவ்வளவு?
இது
எவ்வளவு இந்த கடை?
ஆ இது இப்போ ரெண்டரை ரூபானா கொடுப்போம்.
எவ்வளவு இந்த கடை? ரெண்டரை. எத்தனை கிலோ வரும்?
இது இப்போ நாற்பத்தஞ்சு கிலோ மேலே வரும். நாற்பத்தஞ்சு ஐம்பது கழிச்சா நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோ வரும். இதெல்லாம் கழிச்சது தோல்லாம் கழிச்சது.
எத்தனை வருஷம் ஆகும்?
ஆ நாலு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு.
எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமா நாலு பல்லு போட்டு கிடக்காங்க கடை. இங்க சனக்கிடாய் நிக்குது, மூன்று ஜமுனா பாரி நிக்குது. இதுலயே மாதிரி ஜமுனா பாரி நிக்குது. அம்மா இந்தியாலே மண் நிக்குது. இதுதான் இப்ப பார்த்ததுக்கே நல்ல உருவமா இருக்குது. ஆனா என்ன விலைன்னு தெரியல. என்னன்னா இந்த வீடியோ வந்து சத்தமா தான் கொஞ்சம் ஸ்பீக்கர் தான் போட்டுவிட்டாங்க. எல்லா கிடாயிலும் ஓகே, விலையல் அப்படித்தான் வரும். ஆனா வெட்டின பிறகு அதுல விலையல் வந்து வேற. வீடியோ ஃபுல்லா பாத்துக்கணும், ஸ்கிப் பண்ணாமல். என்னடா ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க, பாட்டி என்ன வைக்கலையோ?
ஆயிரம் அது ஒன் மில்லியன் ஆகட்டும்.
ஆ நல்லா
Ranjith vlog பாக்குற எல்லாரும் விவோ பிரோ ஒரு ஒன் மில்லியன் ஆக்கி விட்டீங்கன்னா
ஆ ஒன் மில்லியன். ஓ பாய். வணக்கம், உங்களோட பேர்?
கிணறு கம்பி
எத்தனை வருஷம் இந்த கடை வளர்க்குறீங்க?
கிடா வந்து அது இப்போ நாங்கள் வந்து பருத்துறையில் ஒரு மூணு மாதத்துக்கு முதல் ஆடு கொண்டு வரோம். நாங்கள் ஆடு வந்து இந்த வடையாக வளர்க்குறோம்.
ஓ
நாங்கள் வளர்த்தணும் தான் இந்த கடை நாங்கள் ஒரு அலங்காரமாக இதை செய்யணும்.
ஓ
லைட்டுகள் எல்லாம் சோடிச்சு இதான்றது. அப்போ இதை நாங்கள் நேர்த்தியாக தான் இதை செய்கிறோம்.
ஓ இது என்ன பெருமதி இந்த கடை?
இந்த கடை இந்த
ஒரு மாதிரி மூன்று லட்சம்.
மூணு லட்சம். என்ன விலைக்கு எடுத்த நீங்கள்?
மூன்று தான் எடுத்தது.
மூணுக்கு எடுத்தது.
மூன்று கழுத்தா நீ ஒரு ரெண்டு அப்படி தான் போவோம்.
ஓ, அப்ப எத்தனை வருஷமா கிடாயல் வளர்க்குறீங்க?
நாங்கள் சின்ன பக்கம் எங்கடா ஐயா அம்மா இருக்கும் பாரு, அதுல இருந்து ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அப்படி தொடர்ந்து கொண்டு வருது.
குட்டிலேருந்து வளர்த்த கிடாய் நிற்குது உங்கள்ட்ட?
குட்டியில இருந்து வளர்த்த நிற்குது, பெருசா விட்டு வளர்த்த நிற்குது.
இது என்ன இப்ப பெருமதி யாரும் கேட்ட மாதிரி?
ஒரு ஆள் வந்து ஏதோ ரெண்டு லட்சம் கேட்ட
கேட்ட கேட்டு போயிட்டார். அவ என்ன சொன்னீங்க?
அவ ரெண்டு லட்சம் கேட்டு நான் எல்லாம் முடியா கோயிலில் பற்றி தான் நே நேற்றுக்கு வெட்டுற கடை வந்து வீட்டில் விற்கக்கூடாது, வெளியே கொடுக்கக்கூடாது, ஒரு ஆள் கூப்பிடுவோம் வந்ததை காணித்தான் அது நிறுத்தி வச்சு கோயிலில் வெட்டினப்புறம் അതിൻ്റെ விலை ஒன்றரை லட்சம் வந்தாலும் சரி, ரெண்டு லட்சம் வந்தாலும் சரி, மூணு லட்சம் வந்தாலும் சரி, கோயிலில் வச்சு கொடுக்குறான்னு இல்லை.
ஓ ஓ ஓ ஓ
நாங்கள் இங்கே இந்த விலை பெய்யினா அதை நேற்று செய்து பிறகு வரோம்.
ஆ
அதான்.
சரி, நன்றி நீங்க தகவல் சொன்னதுக்கு. கிட்ட வந்து நாலு கிடா நிக்குது. இது வந்து மூணு லட்சமா, மற்ற அங்கால சணல் ஒன்று நிக்குது. அதே மாதிரி இங்காலேயும் ஒரு ஜமுனா பாரி ஒன்று நிக்குது. அங்காலேயும் ஒரு ஜமுனா பாரி நிக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில வரும்னு நினைக்கிறேன். வீட்டை welcome board வச்சிருக்கோம். எப்படி நம்ம டைமண்ட் ஷேப்ல வச்சு welcome பண்ணிருக்கிறோம் மக்களை ஆடு பார்க்க. இந்த வீட்டுல வந்து மூன்று கிடா நிக்குது. யமுனா பேர்ல இது வந்து நல்லா இருக்குது பார்க்கவே, கருப்பும் வெள்ளையும் நல்ல வடிவா இருக்குது கிட்ட. ஆனா இன்றைக்கு மட்டும்தான் வடிவு இருக்கும். அதே மாதிரி இவரை பாருங்க, இந்த உருவம் உண்டு. இது நான் முதல் முதல் பார்த்த மாதிரி கிராமத்துல நின்ற மாதிரி கிடாயல் இங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இங்கால நிக்குது. முதல்ல நாங்க பார்த்த எல்லா இடமே சணல்ல நின்றது, இங்கால தான் இப்போ யமுனா பாரி வந்து நிக்குது. இதுதான் இங்க பார்க்க ஒரு சின்ன மாதிரி நிக்குது. அங்கால இது பார்த்தா பெரிய உருவமா நிக்கும். வினோ, என்னன்னா இந்த சேனல் எங்கேயும் பார்த்தீங்களோ?
ம் இல்லை, நான் இன்னைக்கு தான் முதலாவது பார்க்க, வித்தியாசமா இருக்கு.
இது வந்து இந்தியா சேனல் சேலன்னு சொல்றது.
ஆ.
இது வந்து நான் வந்து முதல் முதல் வெள்ளடுத்துறையில தேலன் பார்த்து நான் என் என் ஃப்ரெண்ட் பிராவால நான் பழக்கமான ஒரு அண்ணாட்ட பார்த்து நான் அங்க இதை விட பெருசா நின்று அந்த கடை நிலவுல நின்றது. இது வந்து சேலன்னு சொல்றது. இது வந்து இந்தியால கூட இருக்கு. இப்போ இப்போதான் இங்கே நிக்குது. கொம்பிலா சேனல் தான் சொல்றது. வணக்கம் அண்ணா.
இது ஆ
என்னடா நான் சொன்னேன் அங்கால பெரிய கடை நிக்கிறேன். எனக்கு இந்த அண்ணா ஒரு இதை வார்த்தைன்னு சொன்னவர், அதை கேட்போம்.
ஆ ஆ ஆ அங்கெல்லாம் பெருசு சின்ன இருக்கும்.
நீங்க என்ன சொன்னா சொன்னீங்க?
ஆனால் கிடாயில வளர்ப்பு, அதாவது முன் பின்னெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். மற்றது இறைச்சி இறைச்சின்ற இறைச்சி எவ்வளோ விழுமுன்றது ஒரு தகுதி இருக்கும். மயிர் தொகையாக இருக்கும், மயிர் இல்லாமல் இருக்கும். இது வந்து எல்லாம் ஒரே மாதிரி ஒரு இங்கே வந்து பார்த்த வேலை ஒரு தராவது குறைவு இல்லாமல் தெரியுது.
இது இப்ப உயிரோட என்ன பெருமதி?
ஈரோவில் என்று சொல்லிச்சுன்னா இப்போ எட்டு லட்சம் ரூபா.
எட்டு லட்சம். நாளை வெட்டினா தான் தெரியும் என்ன விலை கேட்கிற மாட்டேன்.
இல்லை, இப்போ போடுது மூணு மூணு பத்தா போடுது.
ஆள் போட்டுது. ஆ ஓகே, ஆள் மூன்று பத்துக்கு போயிட்டு தான்.
ஓகே, மூணு பத்தா போடுது. அஞ்சு ஊர் ஊ இந்த ஊராக்கள்லாம் வந்து கேட்ட போல மூன்று லட்சம்.
இந்த ஆட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து இது சணலில் ஒரு வித்தியாசமான சணல், அதாவது சேலை கொம்பு இல்லாத சணல். இது இனம் எடுக்கிறதே கஷ்டம். இதில் மறுயார் எடுத்தால் ஒரு லிட்டர் பால் எடுக்கும்.
இங்கே எங்களிடம் ஒரு லிட்டர் பால் எடுக்கும் காலம் ஒரு இருந்து முந்தி இப்போ பன்னெண்டு பதினாலு வருஷமாக நிற்கும் இந்த இனம்.
எங்க எங்க எடுத்தீங்க இந்த ஆடு?
ஓ ஒரு லிட்டர் பால் எடுக்கும் காலம்.
உங்கள்ட்ட இருக்கா மாதிரி?
ஓ காலம் ஒரு லிட்டர், பின்னேரம் ஒரு லிட்டர் அப்படி பால் எடுக்கும் எடுக்கும்.
இல்ல சணலே பொதுவா பால் இனாம தான் சொல்லி எல்லாம் கூட.
ஆனால் இந்த இனங்கள் கூட இந்த கொம்பு இல்லாத இனங்கள்.
இதுலயும் இந்த எலிக்கோ எலிச்சவி கோஞ்சவின்னு இருக்கும் கொம்பில சணல்ல.
இது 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 எலிச்செவி.
இது எலிச்சவி
அங்கே பின்னுக்கு நிற்கிறதுல ஒரு கோன் செவியும் நிற்கி எலிச்செவியும் நிற்கி.
எலிச்சவி. சரி ஐயா, நன்றி.
ஆ சரி, நன்றி நன்றி.
பாருங்க, இதுல இஞ்சி விளக்க போட்டு வெளியில போட்டிருக்கு நம்மளோட. இஞ்சி இல்லை, இது மஞ்சள். மஞ்சளோ? ஓ மஞ்சள், இஞ்சி இல்ல மஞ்சள். ஏன்னா மஞ்சள் கண்டுபிடிச்சேன்னா இங்க இதுல மஞ்சள் கலர் அடிக்குது, அதுல மஞ்சள் கண்டுபிடிச்சா இது இஞ்சி இல்லை. நீங்க இந்த சேனலை பாக்குற நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொண்டு நான் ஒரு ஒரு யாழ்ப்பாணத்துல நடக்கிற கலாச்சார கலை நிகழ்வு எல்லாம் போட்டு கொண்டிருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்கோ. அடுத்த காணொலியையும் சந்திக்கலாம்.